வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நான் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கும் கள்ளக்குறிச்சியை பற்றி தாங்க நான் பேச போகிறேன். அடடடா, என்னடா டிவியை திறந்தா கள்ளக்குறிச்சி, யூடியூப்பை திறந்தா கள்ளக்குறிச்சின்னு யோசிக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம அப்படி யோசிக்கக்கூடாதுங்க. ஏன்னா அப்படி கள்ளக்குறிச்சியில் உள்ளவங்க யோசிச்சனால தான் இன்றைக்கி கள்ளக்குறிச்சிக்கு வந்து அந்த நிலைமை வந்திருக்கு. அது மாதிரி நம்மளும் யோசிச்சோன்னா நம்ம ஊர்லேயும் அந்த மாதிரி ஒரு இழப்பு வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நான் பேசுகிறேன். ஆல்ரெடி நான் வந்து அரசியல், போலீஸ் இவங்களெல்லாம் பற்றி பேசியிருந்தேன். இன்னொன்று என்னென்னா, செய்தியாளர்களை பற்றி நான் செய்தியாளர்கள்ட்ட ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நியூஸ் சேனலில் பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகள்கிட்ட வந்து நிறைய பேர் கேட்குறாங்க, இதை தடுக்கிறதுக்கு வந்து நீங்கள் வந்து கள்ளுக்கடையே ஓப்பன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு ஒரு தலைவர் சொல்லியிருக்காரு, அதை பரிசீலனை பண்ணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகே, கள்ளுக்கடையை ஓப்பன் பண்ணலாம். ஆனால் கள்ளுக்கடையில் கலப்படம் இல்லாத கள் கிடைக்குமா? அதுக்கு உத்தரவாதம் யாராவது தருவீங்களா? கள்ளுக்கடையிலையும் கலப்படம் இருக்குங்க, டேப்லெட்ஸ் சேர்ப்பாங்க. இன்னொன்று என்னென்னா, அதுவும் ஆஹோ ஓஹோன்னு ஓடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுலேயும் போதைக்காக என்னென்ன சேர்க்கலான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து விஷக்கிருமிகள் யோசிக்க தான் செய்வாங்க. ஆப்ஷனல் கிடையாது. போதைக்கு வந்து இது இல்லைன்னா அது, அது இல்லைன்னா இதுன்னு ஆப்ஷன் நம்ம தேடக்கூடாது. அதை ஸ்டாப் பண்ணுறதுக்கு என்னமோ அதை தேடணுமே தவிர, சாராயத்தில் வந்து நிறைய பேர் செத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் கல்லை நீங்கள் யோசிச்சீங்கன்னா ஏன் கல்லுலேயே அந்த விஷயத்தை சேர்க்க மாட்டாங்கன்னு என்ன நிச்சயங்க? கண்டிப்பாக சேர்ப்பாங்க. அது மாதிரி டாஸ்மாக் ஓகே, டாஸ்மாக் வந்து அரசு கொண்டு வந்திருக்கு. இந்த மாதிரி விஷயங்களை ஒழிக்கிறதுக்காக தான் அரசு வந்து டாஸ்மாக் கொண்டு வந்திருக்குன்னு நியாயப்படுத்துகிறாங்க. அதை வந்து குடிமகன்கள் நீங்கள் தான் வந்து அதை புரிஞ்சுக்கணும். காலையில் எந்திரிச்சு மூஞ்சி கழுவுறதுல இருந்து நைட்டு படுக்கும்போது தூக்கத்துக்கு டானிக் சாப்பிட்ற வரைக்கும் வந்து நம்ம வந்து சரக்கு வந்து யூஸ் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி விஷயங்கள் தான் நடக்கும். ஓகே, உங்களுக்கு வந்து நீங்கள் வேலை பார்க்குறீங்க, வேலை பளு அதிகமாக இருக்குது, நீங்கள் ரிலாக்ஸ் ஆகனா உங்களுக்கு தான் வாரத்தில் ஒரு நாள் லீவ் தானே. அந்த லீவ் அன்னைக்கு நீங்கள் சரக்கு அடிங்க, அதுக்காக தான் டாஸ்மாக் இருக்குது. சரக்கு அடிச்சுட்டு நல்லா ரெஸ்ட் எடுங்க, வீட்டில் சாப்பிட்டுட்டு. அதுக்கு இல்லாமல் ஏன் டெய்லியும் நான் சாப்பிட்டாதான் என்னோட உடம்பு வலி குறையும் அப்படின்னு சொன்னால் இந்த நாட்டில் வந்து பெண்கள் யாரும் வேலைக்கு போகலையா? ஏன் நியூஸில் வந்து பெண்கள் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, விசசாராயம் சாப்பிட்டாங்கன்னு சொல்கிறதுக்கு எதுக்கு தயங்குறாங்க? ஏன்னா நம்ம நாட்டோட கலாச்சாரம் பெண்கள், அதை அழிஞ்சிரும் தானே அந்த மாதிரி தயங்குறீங்க. இங்கே மக்கள் யாருமே முட்டாள்கள் இல்லையே.
எப்படி அந்த ஒரு 3 குழந்தைய பெத்தெடுத்த ஒரு தாய் வந்து ஓம வாட்டருக்கும் மற்றதுக்கு வித்தியாசம் தெரியாமையா இருப்பாங்க? கண்டிப்பா கிடையாது. அதுக்காக அவங்க மேல தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா வந்து ஆண்கள் வந்து நீங்க வேலை பார்க்குறீங்க, அதனால உங்களுக்கு வேலை இவ்வளோ அதிகமா இருக்கு. அவளும் ஒரு 3 குழந்தைய பெத்தெடுத்த தாய் தானே, அவளும் ஒரு கூலி தொழிலாளி தானே. அதை உங்களுக்கு வந்து வெளிச்சமா சொல்றதுக்கு வந்து வெக்கம். ஏன்னா நாட்டு கலாச்சாரம், அதுக்கு மட்டும்தானே பெண்கள். இதை வந்து நம்ம எந்த மாதிரி வகையில ஒழிக்கணுன்றதை வந்து யாருமே யோசிக்கல. எல்லா பேருமே வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து நம்ம வந்து ஒரு எப்படி சொல்றது, அந்த அரசியல் தேடலுக்கும் விளம்பரத்துக்காக மட்டும்தான் இதை ஒரு கள்ளச்சாராயத்துல உள்ள இறந்த அந்த 63 தியாகிகள், 59 சொன்ன இடத்துல இன்னைக்கு வந்து 4 எக்ஸ்ட்ரா தியாகிகள் சேர்ந்திருக்காங்க. ஸோ நம்ம வந்து எப்படி இதை ஒழிக்கணுன்றதுல வந்து நம்ம வந்து முழு கவனத்தை வந்து செலுத்தவே மாட்டுறாங்க. ஆர்ப்பாட்டம், போராட்டம், பதவி விலக சொல்லி போராட்டம், அது இதுதான் பண்றாங்களே தவிர இதுக்கு என்ன நிரந்தர வழி அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கவே மாட்டுறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து மக்கள், குடிமகன்கள், குடிமகள்கள் யோசிங்க. இதை வந்து நீங்க வந்து சொல்லுவாங்க இல்லையா, அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லி. அமிர்தமே வந்து அளவுக்கு மீறினா நஞ்சுன்னும் போது நஞ்சை வந்து அது அளவுக்கு மீறி சாப்பிட்டா என்ன நடக்கும், அதை யோசிக்கணும். அது நம்ம தான் நம்மளுக்கு வந்து விழிப்புணர்வு கொண்டு வரணும். நமக்கு நாமே விழிப்புணர்வு கொண்டு வரணும். இப்ப வந்து எப்படி தெரியுமா, ஒரு விழிப்புணர்வு வந்து ஒரு நியூஸ் சொல்றாங்க அப்படின்னா மக்கள் வந்து விழிப்புணர்வோட இருக்கணுன்றதுக்காக தான் அந்த நியூஸ் சொல்றாங்க. ஆனா அதுலயும் சில பேர் என்ன பண்றாங்க தெரியுமா, அதையிலையுமே வந்து மைனஸ் பாயிண்ட்டை மட்டும் எடுத்துப்பாங்க. எப்படின்னா, ஒரு கொலை நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அந்த கொலையை வந்து ஒரு செய்தி நியூஸ்ல சொன்னாங்கன்னா அந்த கொலையில என்னென்ன பண்ணிருக்கான்றத மோட்டிவா எடுத்துட்டு அடுத்த கொலையில இன்னொருத்த வந்து அதை யூஸ் பண்றான். அதே மாதிரி தான் இந்த கள்ள சாராயத்திலையும். இப்ப மெத்தனால் கலந்துருக்கு, அதனால இத்தனை பேர் செத்துட்டாங்க, போதை அதிக போதை வருதுன்னு சொல்லிட்டு மெத்தனால் சேர்த்திருக்காங்கன்னு சொல்லிட்டு நியூஸ்ல எல்லாத்துலயும் சொல்றாங்க. இதுலயும் சில விஷ கிருமிகள் இதையும் ஒரு பிளஸ் பாயிண்டா எடுத்துப்பாங்க. அடடா, மெத்தனால் கலந்தா அதிக போதை தருதா, அவங்களுக்கு என்ன மெத்தனால வந்து யூஸ் பண்ண தெரியாம நிறைய செத்துட்டாங்க, டேய் வாங்கடா நம்ம கம்மியா சேர்த்து யூஸ் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணுவாங்க. டெஸ்ட் பண்ணி மறுபடியும் ஒரு கள்ளச்சாராயம், மறுபடியும் ஒரு ஊர்ல வந்து நூற்றுக்கணக்கானோர் சாவு, இந்த நியூஸ் தான் மறுபடியும் வரும்.
அதனால வந்து நம்ம ஒரு நியூஸ் செய்தி சொல்றாங்க அப்படின்னா அதுல நம்ம பயப்பட வேண்டிய விஷயங்களும் அதை பார்த்து நம்ம எப்படி நம்மளை பாதுகாத்துக்கணுன்ற விஷயத்தை மட்டுமே நம்ம எடுத்துக்காம அதுல என்ன நம்ம பண்ணலாம், அதுல இருந்து நம்ம எப்படி வந்து அந்த கிரிமினல் மைண்டை யூஸ் பண்றவங்க பண்ணிட்டே தான் இருப்பாங்க. அதனால இதுல இருந்து நம்ம மக்கள் தாங்க நம்ம விழிப்புணர்வோட இருக்கணும். அரசாங்கம் என்ன பண்ணணும் தெரியுமா? ஒரு 97 97க்கு முன்னாடி வந்து பெண்கள் மத்தியில வந்து விஸ்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயமே வந்து தெரியாம நிறைய பெண்கள் இருந்தாங்க. அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து அந்த கம்பெனில இருந்து வந்து விளம்பரம் படுத்தினாங்க. இந்த மாதிரி விஸ்பர்னு ஒன்று பெண்கள் பாதுகாப்புக்காக இருக்கு, மாத விளக்குக்காக இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லிட்டு அதை எப்படியெல்லாம் யூஸ் பண்ணணும், அது எந்த வகையில நம்மளுக்கு யூஸ் அப்படின்னு சொல்லிட்டு விளம்பரப்படுத்தினாங்க. இந்த மாதிரி வந்து கவர்மெண்ட் ஏன் வந்து விழிப்புணர்வு ஒரு நாடகமா வந்து நம்ம அரசு பள்ளியிலையோ சரி, இல்லை மற்ற வந்து தனியார் பள்ளியிலையோ ஏன் இந்த மாதிரி விழிப்புணர்வு வந்து நம்ம கொண்டு வரக்கூடாது? சில கல்லூரியிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் ஃபேமஸ் பெல் அவங்கெல்லாம் கூட்டு வந்து இன்ஸ்பயர் ஆக்குறாங்க. அது மாதிரி நாம ஏங்க ஒரு விழிப்புணர்வு நாடகத்தை வந்து நம்ம வந்து சின்ன பிள்ளைங்கள்ட்ட நம்ம வந்து புகுத்தக்கூடாது? அதாவது எதையுமே வந்து முளையிலேயே கிள்ளி எறிஞ்சிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அது நல்லது தானே. ஸோ இப்போ உள்ள பிள்ளைங்க மத்தியில் வந்து நம்ம என்ன கொண்டு போகிறோமோ அதை ஈஸியாக நம்ம ஈஸியாக அப்சர்வ் பண்ணிக்கிறாங்க. அதனால வந்து இதை வந்து நம்ம ஒரு விஷயத்தை வந்து நம்ம சிறுமிகள் பாலியல் கொடுமைகளையும் சரி, அவங்க எந்த மாதிரி பாதிக்கப்படுறாங்கன்னு சரி, இந்த மாதிரி சாராயத்துக்கு அடிக்ட் ஆகிறவங்களும் சரி, டாஸ்மாக் குடி போதைக்கு அடிக்ட் ஆகிறவங்களையும் சரி, நம்ம வந்து ஒரு நாடகமாக நம்ம ஏன் வந்து அரசாங்கம் வந்து இதை விழிப்புணர்வு நாடகமாக ஏன் ஒவ்வொரு ஸ்கூல்லையும் வந்து நடத்தக்கூடாது? நடத்தி அந்த பிள்ளைங்க பிஞ்சு பிள்ளைங்க மத்தியில வந்து அவங்க மனசுக்குள்ள வந்து நம்ம வந்து ஒரு வெறியை நம்ம ஏற்படுத்தலாம். இதனால வந்து பிற்காலத்துல வந்து இந்த விஷயங்கள் எல்லாமே தடுக்கப்படலாம் இல்லையா? இப்போதைக்கு தற்போதைக்கு இல்லாட்டினாலும் பிற்காலத்திலேயாவது வந்து அந்த குழந்தைகள் வந்து தன்னை பாதுகாத்துக்கிறது என்ன வழின்றதை யோசிப்பாங்க. ஸோ அவங்க மனசுல இதை விதைக்கணும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பா வந்து இது மாதிரி நிறைய பேர் நினைச்சிருக்கலாம். இந்த மாதிரி பண்ணா மட்டும்தான் வந்து ஒரு தீர்வு கிடைக்கும். அந்த சிறு பிள்ளைகள் வந்து எப்படி தன்னை பாதுகாத்துக்கிறணுன்றதை யோசிப்பாங்க. அது மாதிரி தான் இந்த இப்போதைக்கு வந்து இன்ஸ்டாகிராம் மோகத்துல வந்து பயங்கரமா இருக்காங்க பொண்ணுங்களும் பையங்களும் சரி. ஆனா பாதிப்பு என்னமோ பெண்களுக்கு தான் அதிகமா. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு விழிப்புணர்வா நம்ம கொண்டு வரனால பின்னாடி வந்து நம்மளுக்கு வந்து கண்டிப்பா ஏதாவது நல்லது நடக்கும்.
அதனால தயவு செய்து சொல்கிறேன், இது யாராவது ஒரு ஆள் கண்டிப்பாக பார்த்து அவங்களுக்குள்ள தோணணும். தயவு செய்து இந்த வீடியோ பார்க்குறவங்க ஷேர் பண்ணுங்க, தயவு செய்து லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பணத்துக்காகவோ நான் வீடியோ வந்து ஃபேமஸ் ஆகணும் அப்படின்றதுக்காகவோ கண்டிப்பாக நான் சொல்லலை. இது வந்து யாராவது ஒரு பேர் காதில் போய் விழுந்தா கண்டிப்பாக ஏதாவது ஒரு யூஸ் இருக்கும், அதனால ஒரு பிரயோஜனம் இருக்குன்றதுக்காக நான் சொல்கிறேன். தயவு செய்து செய்யுங்க. அது மாதிரி நான் இந்த ரெண்டு வீடியோலையும் கள்ளக்குறிச்சியில் வந்து அந்த இழப்பை வந்து அடைஞ்சிருக்கிறவங்க வீட்டுக்கு வந்து ஏதாவது நான் ஒரு வேதனையை ஏற்படுத்தியிருந்த மாதிரி பேசியிருந்தா தயவு செய்து என்னை மன்னிச்சுக்கோங்க. அப்புறம் வந்து அங்கே வந்து கள்ளக்குறிச்சியில் வந்து கோகிலான்னு ஒரு பொண்ணை வந்து பேசினான் நியூஸில். நான் வந்து ஒரு கலெக்டராவோ ஒரு போலீஸாவோ நான் இருந்திருந்தா நான் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து நான் வந்து மரண தண்டனை கொடுத்துருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இவ்வளோ ஒரு வேதனையை அனுபவித்த பொண்ணு மத்தியில் கண்டிப்பாக ஒரு வெறித்தனம் இருக்கும். அந்த பொண்ணுக்கு யாராவது ஒரு வழிகாட்டுதலாக இருங்க. அந்த பொண்ணு படித்து ஒரு கலெக்டராவோ அதுக்கு மேலே அதிகாரியாவோ வர வாய்ப்புகள் இருக்குது. அதனால அந்த மாதிரி வெறி கொண்ட பெண்களுக்கு வந்து உற்சாகப்படுத்தி படிப்பை கொடுங்க. கண்டிப்பாக இதெல்லாம் மாறும். இதுக்கு மேலே என்னங்க சொல்கிறதுக்கு இருக்கு? நாம் தாங்க யோசிக்கணும். பொழுதுபோக்குக்கு இல்லாமல் இந்த வீடியோவும் யாராவது காது கொடுத்து கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நான் மிகப்பெரிய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேங்க. இப்பயும் சொல்கிறேன், இது என்னோட குமுறல் கிடையாது, நிறைய மக்களோட மனக்குமுறல். அதை தான் நான் என் குரல் வழியாக நான் சொல்லணும்னு ஆசைப்படுறது. நன்றிங்க.